ஒரு காலத்தில் அமைதியான ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே வாழ்ந்த மக்கள் தங்களுக்கு தேவையான உணவையும் நீரையும் தாங்களாகவே தேடி கடுமையான காலங்களில் ஒன்று சேர்த்து போராடினர். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி தேவைப்பட்டார். அப்பொழுது ஐயா என அழைக்கப்பட்ட ஒருவர் வந்தார். அவர் மிகவும் ஞானியாகவும் கருணையுள்ளவராகவும் இருந்தார். அவர் தங்களை ஒரு மந்தையைப் போல வழிநடத்தவும் ஆபத்திலிருந்து காப்பதற்காகவும் மக்கள் அவரை நம்பினர். ஆனால் எல்லோரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய போதனைகளும் அவர் காட்டும் நல்வழிகளும் சிலருக்கு புரியவில்லை. மிகவும் கடினமாகவே தோன்றியது பலருக்கு. இப்படி சென்று கொண்டிருந்த அந்த கிராமத்தின் கதையை நாம் பார்ப்போம். ஒரு அழகான மாலை பொழுதில் கிராமத்தின் மையத்தில் மக்கள் கூடினர். ஐயா தனது அமைதியான குரலில் வரவிருக்கும் கடும் குளிரை பற்றியும் அதிலிருந்து தங்களை காத்து கொள்ள தாங்கள் செய்ய வேண்டிய கடுமையான பயணத்தை பற்றியும் விளக்கினார். அவரது கண்கள் அன்பையும் உறுதியையும் வெளிப்படுத்தினர். எனது அன்பான மக்களே என்றார் அவர், வரவிருக்கும் குளிர் நமக்கு வாழ்வுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். நாம் அனைவரும் பாதுகாப்பான வெப்பமான தெற்கு பள்ளத்திற்கு பயணிக்க வேண்டும். பாதை கடினமானது, ஆனால் நான் முன்னே செல்வேன். என் குரலை கேட்டு என்னை மட்டும் பின்தொடர்ந்தால் நீங்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். என்றுமே அழியாத வாழ்வை பெறுவீர்கள். கூட்டத்தின் நடுவே கிராமத்தின் தைரியமான இளைஞர் ஒருவன் கைகளை கட்டி நின்றான். அவன் ஐயாவை மதித்தான். ஆனால் கண்மூடித்தனமான எதையும் நம்புவதை வெறுத்தான். அவன் அருகில் அவன் காதலி நின்றிருந்தாள். ஐயா ஒவ்வொரு வார்த்தையும் அவள் இதயத்தில் வாங்கி கொண்டாள். அவளுடைய கண்கள் நம்பிக்கையால் பிரகாசித்தன. அந்த இளைஞன் ஐயாவிடம், ஐயா, அந்த குறிப்பிட்ட பாதையை ஏன் செல்ல வேண்டும்? வேறு ஏதாவது வழிகள் இருக்கிறதா என்று கேட்டான். ஐயா புன்னகைத்தார். நான் உங்களிடம் சொன்னேனே, நீங்கள்தான் நம்பவில்லை. என் வார்த்தையை நம்ப மறுப்பவர்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் என்னோடு வந்தால் நம்பிக்கையுடன் வாழலாம்.
உடனே அந்த இளைஞன் சந்தேகத்துடனும் சோம்பலுடனும் வருத்தத்துடனும் இருந்தான். ஐயா பேசிய வார்த்தைகள் கிராமத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. சிலர் உடனடியாக அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு பயணத்திற்கு தயாரானார்கள். ஐயா பயணத்திற்கு தயாரானார். சிலர் அவருடன் பயணத்திற்கு தயாரானார்கள். ஆனால் அந்த இளைஞனும் அவன் நண்பர்களும் ஐயாவின் திட்டத்தை ஏற்க மறுத்தார்கள். அப்போது கிராமத்திற்கு வந்திருந்த மாயன் என்பவன் அவர்களை அணுகினான். அவன் எளிதான குறைந்த ஆபத்தான பாதையை அறிவதாக கூறினார். கடினமான பாதையில் ஏன் செல்ல வேண்டும்? நான் காட்டும் பாதை எளிதானது, விரைவானது மற்றும் எந்த கஷ்டமும் இருக்காது என்று கூறினான். அந்த இளைஞன் மாயனின் வார்த்தையில் இருந்த வசீகரத்தில் மயங்கினான். ஐயாவின் பாதையை விட மாயனின் பாதையை நம்பினான் அந்த இளைஞன். ஐயா அவனிடம், மாயா, அந்த பாதையை வேண்டாம், தயவு செய்து என்னுடன் வாருங்கள் என்று கூறினார். ஆனால் மாயன் அந்த இளைஞனும் அவர்களை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். ஐயா பயணத்தை தொடங்கினார். பாதை கரடுமுரடாக இருந்தது. செங்குத்தான ஏற்றங்கள், கூர்மையான பாறைகள், குறுகிய பள்ளத்தாக்குகள் என பல தடைகள் இருந்தன. ஒவ்வொரு அடியும் கடினமாக இருந்தது. சில சமயம் ஐயா தொலைவில் இருப்பார். அவர் செல்லும் திசை மட்டும் தெரியும். மற்றவர்கள் களைத்து போனார்கள். சந்தேகத்தின் விதைகள் மீண்டும் முளைத்தன. இது உண்மையிலேயே சரியான பாதையா என்று சிலர் முணுமுணுத்தனர். அந்த இளைஞன் சொன்னது சரிதானே, அந்த பாதையிலேயே சென்று இருக்கலாமோ என்று சிலர் முணுமுணுத்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு பெண் சோர்வடைந்தவர்களிடம் சென்றார். நண்பர்களே, நமது ஐயா நம்மை வழி நடத்துகிறார். அவர் நம்மை விட்டு விடமாட்டார். நாம் அவருடைய குரலுக்கு செவிசாய்த்து அவரை பின்தொடர்ந்தால் போதும். இந்த கஷ்டங்கள் தற்காலிகமானதே. அவர் நமக்கு பாதுகாப்பையும் நிலை வாழ்வையும் வாக்களித்துள்ளார். அவருடைய செயல்களை பாருங்கள். அவர் கஷ்டப்படும் போது உதவுகிறார், சோர்ந்து போனவர்களுக்கு பலமளிக்கிறார் என்று ஐயாவை பற்றி, ஐயா செய்த சின்ன சின்ன செயல்களை பற்றியும் நினைவூட்டினாள். அவரது கருணையும் சக்தியையும் வெளிப்படுத்தினாள். ஐயா அவ்வப்போது திரும்பி பார்த்து சோர்ந்தடைந்தவர்களுக்கு புன்னகைத்து உறுதியளிக்கும் சில வார்த்தைகளை கூறுவார். அது அவர்களுக்கு பலமளித்தது.
மறுபுறம் மாயனுடன் சென்ற இளைஞர் கூட்டம் பயணத்தை தொடர்ந்தது. உண்மையிலேயே அது எளிதாக இருந்தது. உடனே அந்த இளைஞன் மனதுக்குள் நினைத்து கொண்டு, இந்த பாதை மிகவும் எளிதானதாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சென்ற பாதை மிகவும் கடினமானதாகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் இருக்கும். அவர்கள் எப்படி அங்கு சென்று சேருவார்கள் என்று நினைத்து கொண்டே அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். ஐயா குழுவினர் ஒரு வழியாக உயரமான மலைப்பாதையை அடைந்தனர். குளிர் மிகவும் அதிகமாக இருந்தது. திடீரென கடுமையான பனிப்புயல் தாக்கியது. வானம் இருண்டது. காற்று வேகமாக அடித்தது. பனி கண்ணை மறைத்தது. அனைவரும் திசை தெரியாமல் தவித்தனர். அச்சம் அவர்களின் இதயத்தை பற்றியது. உணவு கையிருப்பும் குறைந்தது. மரணம் அவர்களை நெருங்குவது போல் உணர்ந்தனர். நாம் தொலைந்து விட்டோம் என்று சிலர் அலறினர். ஐயா எங்கே? அவர் நம்மை கைவிட்டு விட்டாரா என்று கேட்டனர். அப்போது ஒரு இளம்பெண், இல்லை, அவர் சொன்னார் அல்லவா, என்றுமே அழியாமல் நம்மை பாதுகாத்து நம்மை கூட்டி சேர்ப்பார் என்று சொன்னார் அல்லவா? இதுதான் நம் சோதனை, நம்மை பார்க்கிறார். திடீரென பனிப்புயலின் நடுவே ஐயாவின் குரல் கேட்டது. ஒரு பாடலைப் போல் ஒலித்தது. வழிகாட்டும் ஒளியைப் போல் உணர்ந்தது. ஐயா தொலைவில் நின்று கையை காட்டி இந்த திசையில் வாருங்கள் என்று கூப்பிட்டார். அது ஒரு பாதுகாப்பு கவசம் போல் தோன்றியது. அனைவரும் புதிய வேகத்துடன் அங்கு சென்றார்கள். மாயன் இளைஞர் கூட்ட கூட்டிச் சென்றபோது ஒரு சமவெளியை அடைந்தான். அங்கு பனிக்கட்டிகள் நிறைந்த சமவெளியாக இருந்தது. திடீரென்று மாயன் சிரித்தான். முட்டாள்களே, பள்ளத்தாக்கு, நிலைவாழ்வு அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை. நான் உங்களை அழிவு பள்ளத்தாக்குக்கு அழைத்து வந்துள்ளேன். இந்த பனிக்கட்டிகள் எப்போது வேண்டுமானாலும் உடையும். உங்களை இங்கே சிக்க வைத்து உங்கள் பலவீனத்தை ரசிப்பதே என் நோக்கம் என்றான். உடனே இளைஞர்கள், ஏன் இப்படி செய்தாய்? ஏன் எங்களை இருளில் தள்ளினாய் என்று கேட்டார்கள். உடனே மாயன், எனக்கு ஒளி பிடிக்காது, ஆகவேதான் இப்படி செய்தேன். நீங்கள் கஷ்டப்படாமல் உழைக்கலாம் என்று நினைத்தீர்கள், அது தவறு. கஷ்டப்பட்டால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இன்று நீங்கள் அனைவரும் மரணத்தில் வாயில் நிற்கிறீர்கள் என்று சொல்லி அந்த மாயன் காணாமல் போனான். அங்கே ஐயா பனிப்புயலை கடந்து பாதுகாப்பான ஒரு குகையை அடைந்தார்கள். அங்கே குளிர் குறைவாக இருந்தது. அனைவரும் நன்றி பெருக்கோடு இருந்தனர். அப்போது ஐயா, என் குரலை கேட்காதவர்கள் வழி தவறி ஆபத்தில் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு இளம்பெண், அப்படியென்றால் அங்கு சென்ற இளைஞர்கள் மற்றவர்களை காப்பாற்ற முடியாதா என்று கேட்டாள். அதற்கு ஐயா, அவர்கள் நம்மை விட்டு சென்றவர்கள். எனது வார்த்தையை நம்பாதவர்களை ஏன் நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று கருணையோடு பார்த்தார். என் தந்தை எனக்கு அளித்த ஆடுகள்தாம் நீங்கள். உங்களை யாரும் என் கையில் இருந்து பறிக்க முடியாது. ஆனால் நான் இன்னும் சில பல ஆடுகளை வைத்திருக்கிறேன். அவை இந்த மந்தை அல்ல. அவையும் என் குரலை கேட்க வேண்டும். தந்தையின் கரம் விரிந்துள்ளது. என் கரம் விரிந்து உள்ளது. வாருங்கள், நாம் சென்று அவர்களை மீட்போம். ஐயா தன் ஆடுகளில் சிலரை மட்டும் தன்னுடன் அழைத்து கொண்டு ஆபத்து நிறைந்த பனிக்கட்டி சமவெளியை நோக்கி விரைந்தார். ஒரு இளம்பெண் முன் வந்து அவளுடைய இதயம் இளைஞனுக்காக துடித்தது. ஐயாவும் அவருடன் சென்ற சிலரும் பனிக்கட்டி சமவெளியை அடைந்தனர். பனிக்கட்டிகள் பெரிதாக விரிசல் அடைந்திருந்தனர். ஏற்கனவே குளிர்ந்த நீரில் விழுந்திருந்த சிலரை அவர்கள் காப்பாற்றினார்கள். ஆனால் அந்த மாயன் காணாமல் போயிருந்தான். காப்பாற்றியவர்களை பத்திரமாக மீட்டு அந்த குகைக்கு அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து அவர்களை பாதுகாப்பாக அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்தார்கள். மற்றவர்கள் அங்கிருந்த அனைவரும் அந்த இளைஞர்களை, ஐயாவின் குரலை நம்பினதனால் நாங்கள் பத்திரமாக இருக்கிறோம். நீங்களும் உங்கள் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் இவரிடம் வைத்திருந்தால் நீங்களும் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லையே. நிலை வாழ்வையும் ஒற்றுமையும் ஐயாவிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அனைவரும் ஒன்றிணைந்து ஐயாவின் வழிகாட்டுதலுடன் தெற்கு பள்ளத்தாக்கை நோக்கி இறுதி பயணத்தை தொடங்கினர். பாதை இன்னும் சவாலானதாக இருந்தது. ஆனால் அப்பொழுது குழுவினருடைய ஒற்றுமையும் நம்பிக்கையும் நிறைந்திருந்தது. அவர்கள் மேய்ப்பர் ஐயாவின் குரலுக்கு மட்டுமே செவிசாய்த்தனர். அவரை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பின்தொடர்ந்தனர். ஐயா அவர்களுக்கு விளக்கினார், நான் உங்களுக்கு அளித்த நிலைவாழ்வு என்பது வெறும் இந்த பயணத்தின் பாதுகாப்பு மட்டுமல்ல, அது என்றுமே அழியாதது, நித்தியமான வாழ்வு. நீங்கள் என் கையிலும் என் தந்தையின் கையிலும் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். உங்களை யாராலும் எந்த ஆபத்தாலும் பறித்து கொள்ள முடியாது. ஏனெனில் நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறோம்.
எங்களின் இருவரின் கரமும் உங்கள் மீதுள்ளது. அப்போது அவர்கள் தெற்கு பள்ளத்தாக்கை அடைந்தனர். அவர்கள் எதிர்பார்த்ததை விட அந்த தெற்கு பள்ளத்தாக்கு மிக அழகானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருந்தது. அங்கே குளிர் அவர்களை தொடவில்லை, வெயில் அவர்களை தொடவில்லை. மிகவும் அழகாக இருந்தது. அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாயிருந்தனர். அப்போது அந்த கூட்டத்தில் ஐயாவை எதிர்த்து நின்ற இளைஞர் கூட்டம் ஐயாவின் அருகில் வந்து அவரிடம் மனம் வருந்தி பேசினார்கள். நான் உங்களை நம்பாமல் இருந்ததற்கு எங்களை மன்னித்தருளும் ஐயா. உங்களின் உண்மையான அடையாளத்தையும் அவருடைய தந்தையுடைய ஒற்றுமையையும் உணர்ந்து அவர்களுடைய செயல்களுக்காக மன்னிப்பு கோரினார்கள். அந்த கிராம மக்கள் ஒரு மந்தையாகவும் மேய்ப்பர் ஐயாவின் வழிகாட்டுதலின் கீழ் நம்பிக்கையுடனும் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்தனர். அவர்கள் அவருடைய குரலை கேட்டு அவரை பின்தொடர்ந்ததால் என்றுமே அழியாத வாழ்வின் அர்த்தத்தையும் அவர்களின் கரத்தையும் பாதுகாப்பையும் கண்டடைந்தனர். நம்பிக்கையின்மையும் பிரிவையும் ஏற்படுத்தியது. ஆனால் மன்னிப்பும் விசுவாசமும் அவர்களை மீண்டும் ஒரு மந்தையாக உருவெடுத்தது. இயேசு கூறுவது போல யார் அவருடைய ஆடுகள் என்பதையும் அவருடைய செயல்கள் அவருடைய அடையாளத்திற்கு எவ்வாறு சான்றளிக்கின்றது என்பதையும் அவருடைய குரலை கேட்பதன் முக்கியத்துவத்தையும் அவரை பின்தொடரும் போது கிடைக்கும் பாதுகாப்பையும் நிலை வாழ்வையும் அவருக்கும் அவருடைய தந்தைக்கும் உள்ள ஒற்றுமையையும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது.